முதலாளித்துவ பத்திரிகைகள் அதனுடைய தாக்கத்துக்கு உட்பட்டு இருக்கிற சாதாரண மனிதர்கள், ஏழை எளிய மனிதர்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சால் அதை இலவசம் அல்லது ஓசியில் கொடுக்குறோம் என்று பேசுவதும், பெரும் முதலாளிகளுக்கு அவர்கள் சலுகைகள் செய்கிற போது அதுக்கு ஊக்கத்தொகை அல்லது விட்டு கொடுக்கப்பட்ட வருமானம் என்று பல பெயர்களில் சொல்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு மகளிர் உரிமை தொகை 1000 ரூபா கொடுத்ததை பற்றி நரேந்திர மோடி ரொம்ப கடுமையாக சாடி இருந்தார். ரெவடி கல்ச்சர், அதாவது ஒரு கொண்டாட்ட மனநிலையில் கையில் இருக்கக்கூடிய இனிப்புகளை அள்ளி இறைக்கிறது மாதிரி நீங்கள் கஜானாவில் இருக்கிற பணத்தை அள்ளி இறைக்கிறீங்க என்று மிக மோசமாக பேசினார். ஆனால் அவர் நம்முடைய வரிப்பணத்தில் இருக்கிற பணத்தை எடுத்து தான் பெருமுதலாளிகள் கட்டி கொண்டிருந்த 30% வரி என்பதை 22% மாற்றினார். ஒரு ஆண்டுக்கு 1 லட்சம் கோடி வர அதனால் அரசுக்கு இழப்பு ஏற்படும். 2019 அதை கொண்டு வந்தாங்க பெருமுதலாளிகள். நீங்கள் வந்து மத்திய தர வர்க்கத்தில் இருக்கவர் 10 லட்சத்துக்கு மேலே அவர் சம்பளம் வாங்கினாருன்னு வச்சுக்கோங்களேன், 10 லட்சத்துக்கு அதிகமான தொகைக்கு அல்லது இப்போ 12 லட்சத்துக்கு அதிகமாக 30% வரை நீங்கள் வரி விதிப்பது என்பதெல்லாம் அவங்க கொண்டு வந்தாங்க. அரிசிக்கு கூட 5% வரி வச்சாங்க. இவ்வளவு சாப்பிடுகிற சாப்பாட்டின் ஒவ்வொரு நெல்மணிக்கும் கோதுமை மணிக்கும் வரி விதிக்கிற அரசாங்கம் தான் பல 10,000 கோடிகளை ஆண்டுதோறும் சம்பாதிக்கிற பெரும் முதலாளிகளுடைய வரியை குறைச்சிது. அதுபோக நீங்கள் வந்து நகை கடனை தள்ளுபடி பண்ண மாட்டாங்க, விவசாய கடனை தள்ளுபடி பண்ண மாட்டாங்க, கல்வி கடனை தள்ளுபடி பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த பத்தாண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 19 லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய வரிப்பணம் பெருமுதலாளிகள் வாங்கிய கடனுக்காக தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது நம்முடைய வரிப்பணத்தை வைத்து அவர்களுக்கு அந்த வாங்கின கடனை தள்ளுபடி பண்ணிட்டு அதனால் ஏற்படுற சிரமங்களை நம்ம சாதாரண மக்கள் அரிசிக்கும் கோதுமைக்கும் கொடுத்த வரிப்பணத்தை வச்சு மேக்கப் பண்ணுறாங்க. இப்போது அதுக்கு பின்னால் என்ன ஆச்சு அப்படின்னா, போன தேர்தலில் மகாராஷ்டிராவில் 2024 கடைசியில் தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலும் போது மகளிர் உரிமை தொகையை ரொம்ப கேவலமாக பேசின நரேந்திர மோடியினுடைய கட்சி மகாராஷ்டிராவில் 4 மாதத்துக்கான பணத்தை முன்கூட்டி தருகிறோம் என்று தேர்தலுக்கு முன்னதாக, கிட்டத்தட்ட அது அப்பட்டமான தேர்தலில் ஊழல் நடவடிக்கை தான். ஒரு கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னு எதை வேணாலும் சொல்லலாம். அதன் மீது அதற்கு எதிராக போட்டியிடுகிற கட்சிகள் விமர்சனத்தை வைப்பாங்க, மக்கள் அதை பரிசீலித்து ஒரு முடிவெடுப்பாங்க. ஒருவேளை அப்படி ஒரு உத்தரவாதம் கொடுத்த கட்சி வெற்றி பெற்று விட்டால் ஆட்சி அமைத்த பிறகு அதை அமல்படுத்துவது என்பது வேற. எதையெல்லாம் இவங்க விமர்சித்தாங்களோ அதெல்லாம் தேர்தலுக்கு முன்னால் இப்படி பண்ணுறதுங்கிறது இருக்கு இல்லையா, அது கிட்டத்தட்ட ஊழல் நடவடிக்கை தான். இப்போ நரேந்திர மோடி என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் உலக குரு, எல்லாத்தையும் நான் நல்லா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பீகார் தேர்தலில் முதல்ல என்ன பண்ணாங்கன்னா ஓட்டை திருடுவதற்கு முயற்சி பண்ணாங்க. அதை எப்படியாவது தனக்கு வாக்களிக்காதவர்களை எடுத்துவிட வேண்டும் என்பதற்காக SIR எனப்படுகிற திருத்தத்தை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. 65 லட்சம் வாக்காளர்களை அவங்க நீக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. உச்சநீதிமன்றம் தலையிட்டிருக்கு. என்ன வருங்கிறது இன்னொரு பக்கம். இப்போ அந்த முயற்சி தோல்வி அடைந்த பிறகு இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு 4-5 நாளைக்கு முன்னால் அதாவது 75 லட்சம் பேருக்கு 10,000 ரூபாய் கொடுக்கிற திட்டம் என்ற ஒன்றை துவக்கி வச்சுருக்காங்க. ஒரு குடும்பத்துக்கு 10,000 ரூபாய் கணக்கில் வச்சுக்கிட்டிங்கன்னா 75 லட்சம் குடும்பங்களுக்கு 7,500 கோடி ரூபா. ஒவ்வொரு மாதமும் 7,500 கோடி ரூபா பட்ஜெட்டில் ஒதுக்க முடியுமா? பீகார் மாதிரி பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற பகுதியில் ஒரு வருஷத்துக்குன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு 10,000 ரூபாய்ன்னு வச்சுக்கிட்டு வருஷத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா என்ன வரும்? 7,000 7 12 84, கிட்டத்தட்ட அது ஒரு 85 லட்சம் கோடி ரூபாய்க்கு வந்து சேரும். அவங்க பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட அவங்களுடைய ஜிடிபியில் பாதி அல்லது 40% அதுவாக இருக்கும். ஜிஎஸ்டிபியில் மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தியில் அவ்வளவு இருக்கும். எனவே இது மக்களை மோசடியாக ஏமாற்றுவதற்காக கொடுக்கப்படுகிற லஞ்சம் என்பதை தவிர இதில் வேற ஒன்றும் இல்லை. தான் அவர் எப்போதுமே சொல்லுவார், ரெட்டை என்ஜின் சர்க்கார், அதுதான் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கும்னு. உண்மையிலே ரெட்டை என்ஜின் சர்க்கார் அது செயல்பாட்டின் மூலமாக அது மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருந்தால் இப்படி கேட்கறதுக்கான, இப்படி லஞ்சம் கொடுக்கறதுக்கான ஏற்பாடே வந்திருக்காது. ஒரு பக்கம் பெருமுதலாளிகளுக்கு அள்ளி கொடுப்பது, ஆனால் அதை பற்றி சொல்லலை. இப்போ நீங்கள் கூட பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், நீங்கள் GST 2.0 அது ஒரு பெரிய சேமிப்பு திருவிழா என்றெல்லாம் பேசினார். ஆக்சுவலாக நீங்கள் போன வருஷம் 22 லட்சம் கோடி ரூபாய் GST வசூலிக்கப்பட்டிருக்கு. அதில் வெறுமனே 48,000 கோடி ரூபாயை குறைச்சிருக்காங்க. அதில் லட்சக்கணக்கில் குறையுது. கார் வாங்குறதுக்கும் ஏசி வாங்குறதுக்கும் தான் குறையும். நீங்கள் சராசரியாக எல்லாத்துக்கும் ஈக்குவலாக கிடைக்கும்னா கூட வருஷத்துக்கு 1600 ரூபாய்க்கு மேலே மிஞ்சாது. ஏன்னா 30 கோடி குடும்பங்கள் இந்தியா முழுவதும் இருக்காங்க. 1600 ரூபா தான் வருஷத்துக்கு மிஞ்சும். ஆனால் அதை சேமிப்பு திருவிழான்னு பெருசாக சொல்கிறது.
ஆனால் இன்னொரு பக்கம் அரிசிக்கும் கோதுமைக்கும் இருக்கக்கூடிய அந்த வரியை அப்படியே வச்சுக்கிறது. இன்னொரு பக்கத்தில் இந்த மாதிரியான ஏமாற்று வேலைகளை தொடருவதற்காகவே மக்களுக்கு ஒரு முறை 10,000 ரூபாய் கொடுத்து வாக்குகளை வாங்குவதற்கான முயற்சியை செய்கிறார். இது அப்பட்டமான மோசடி, ஊழல் நடவடிக்கை. உண்மையிலே தேர்தல் ஆணையம் அதுக்கு ஒரு முதுகெலும்பு இருந்தா, மனச்சாட்சி இருந்தா இதை தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டும். ஆனால் அதை செய்கிறதுக்கு அவங்களுக்கு முதுகெலும்பு இல்லை, நேர்மையாக தேர்தலை சந்திக்கிறதுக்கு நரேந்திர மோடிக்கு திராணி கிடையாது. அதனால் லஞ்சம் கொடுத்து வாக்குகளை பெறுவதற்காக ஒரு பெண்ணு, ஒரு குடும்பத்தில் 10,000 ரூபாய் என்று கொடுத்திருக்கிறார். இது ஊழல் நடவடிக்கை.